ஹலோ, நான் ஸ்டாலின் பேசுகிறேன். உங்கள் மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காரு.
இது போதும்
இங்கே பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா? கொஞ்சம் இருங்க, உங்கள் மகன் பேசுகிறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க அவர்கிட்ட. ஏன் அழுவுறீங்க?
இது போதும். அப்பா தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்கு போய் கிளம்பிருப்பா நீ. இருப்பா, இது போதும்.
சரி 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 சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்கள் மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம். ஹலோ, நான் ஸ்டாலின் பேசுகிறேன். உங்கள் மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காரு.
இது போதும்.
இங்கே பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா? கொஞ்சம் இருங்க, உங்கள் மகன் பேசுகிறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க அவர்கிட்ட. ஏன் அழுவுறீங்க?
இது போதும். அப்பா தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்கு போய் கிளம்பிருப்பா நீ. இருப்பா, இது போதும்.
சரி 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 சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்கள் மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உடன்பிறப்பே வா என்ற தலைப்பின் கீழ் திமுக நிர்வாகிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்து வருகிறார். இந்த சூழலில் திமுக ஒன்றிய செயலாளரின் தந்தையை தொலைபேசி மூலமாக அழைத்து முதலமைச்சர் பேசி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.